நூலை வெளியிடுபவர் என் ஸ்ரீராம், பெற்றுக்கொள்பவர் பிரவீன்குமார். தற்போது நூல் வெளியீடு. நூலை வெளியிட்ட என் ஸ்ரீராம் நூலை பற்றி சில வார்த்தைகள் பேசுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். கார்த்திக் வந்து எனக்கு ஒரு ஐந்தாறு ஆறு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாலேயே அறிமுகம் உண்டு. நான் எவ்வளோ சில கதைகள்லாம் ஆனந்த விகடனில் அப்போ எழுதிட்டு இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் இருந்தார். அங்கிருந்து எனக்கு மெசஞ்சர்ல மெசேஜ் இது கொடுப்பார். இப்படி இந்த மாதிரி கதைகள் எத்தனை நாளைக்கு எழுதிட்டு இருப்பீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருப்பேன். அப்படிதான் எனக்கு அவருக்கு ஒரு நல்ல நட்பு உண்டாச்சு. அதுக்கு பின்னால வந்து அவருடைய சிறுகதைகள் வழியா நட்சத்திரவாசிகள் படித்தோம். அதுக்கு வந்து யுவ புரஸ்கார் விருது கிடைச்சது. நட்சத்திரவாசிகள் வந்து ஒரு நேர்கோட்டில் யதார்த்தமா செல்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனா தரூக் வந்து அப்படியான ஒரு நாவல் கிடையாது. ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளை முன்ன பின்ன போய் வந்த ஒரு நாவல். அதே மாதிரி ஒரு பாத்திரம் வந்து வெவ்வேறு மனநிலையில பயணிக்கிற ஒரு நாவல். இப்ப வந்து இது ஒரு விமர்சன கூட்டம் கிடையாது, இது வெளியீடு மட்டும்தான். நீங்க இந்த நாவல் வாங்கணும், வாசிச்சு பார்க்கணும். ரொம்ப நவீனமா எழுதியிருக்காரு. நான் அப்படி எதிர்பார்க்கல முதல்ல கார்த்திக் பாலசுப்ரமணியத்தை. நம்ம யதார்த்தமா நட்சத்திரவாசிகளோட தொடர்ச்சியா இருக்குமோன்னு நினைச்சேன். ஒரு மெ- மென்பொருள் அல்லது கணிப்பொறி இதுல வேலை செய்யக்கூடிய ஒரு இன்ஜினியருடைய கதையா இருக்குமோ என்னன்னு நினைச்சேன். அப்புறம் பார்க்கும்போது இது வேற ஒரு மாதிரி. இது இன்னொன்னு என்னன்னா, நான் ஆஸ்திரேலியாவோட பூர்வ குடிகள் அந்த நிலத்தை பத்திய நிறைய படங்கள் பார்த்திருக்கேன். அதே மாதிரி சில ஆங்கில வழியா சில வாசிச்சிருக்கேன். அது அதெல்லாம் விட வித்தியாசமா தரூக்கு வந்து தரூக்குல வந்து ஒவ்வொரு அத்தியாயங்களுமே கதைகள் முன்ன பின்ன போகுது. ஒவ்வொரு பாத்திரங்களும் மிக நுட்பமா சித்தரிக்கப்பட்டிருக்கு. நிச்சயமா இதை நீங்க வாங்கி படிங்க, வேற ஒரு அனுபவம் கிடைக்கும். நிச்சயமா நவீன எழுத்த இதை வந்து அவர் கை ரொம்ப கைவர பெற்றிருக்கிறாருன்னு சொல்லுவேன். கார்த்திக் பாலசுப்ரமணியம் தொடர்ந்து அவர் எழுதணும், பெரிய பெரிய நாவல்கள் எழுதணும்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கார்த்திக் பாலசுப்ரமணியன், ஆஹ் கார்த்திக் அண்ணன் எனக்கு ரொம்ப நாளாவே தெரியும். ஒரு ஆறு வருஷமாவே பழக்கம் உண்டு. ஆஹ் கிட்டத்தட்ட டொரினா எழுத ஆரம்பிச்சதுலேருந்து, அந்த தொகுப்பு வந்ததுலேருந்து, அதுக்கப்புறம் நட்சத்திரவாசிகள் வந்து அதுக்கு முன்னாடி அதனுடைய பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆஹ் தொடர்ந்து சிறுகதைகள் எழுதிட்டே இருந்து ஒரு கட்டத்தில் நாவல் அப்படின்னு போகும்போது அது அவர் கொடுத்த ஒரு ஒரு முகம் அப்படிங்கிறது ரொம்ப டோட்டலாக ஒரு வித்தியாசமான ஒரு முகமாக இருந்தது நட்சத்திரவாசிகள் மூலமாக. அண்ட் அதுக்கு ஆஸ் யூஷுவல் யுவ புரஸ்கார் வந்து மிக சரியான முறையில் வழங்கப்பட்டது. ஆஹ் மண் அப்படிங்கிற ஒரு கதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வாசிப்பு ஆஹ் பரப்பை வந்து போ சென்றடைந்தது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவும் அல்லது அதை சார்ந்த ஒரு களமாகவும் இந்த தருக் அப்படிங்கிற நாவல் வந்து வெளிவந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா புத்தக அறிமுக கூட்டம், விமர்சன கூட்டத்திலேயே வந்து புத்தகத்தை படிக்காம வராங்க. இது வந்து வெளியீட்டு கூட்டம் தான். அதனால இனிமேல் தான் அந்த புத்தகத்தை நானும் படிக்கணும். ஆஹ் கார்த்திக் பாலசுப்ரமணியனுக்கு என்னுடைய வாழ்த்து.
நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் யுவன் சந்திரசேகர் தலைமையாற்றுவார்.
வணக்கம் நண்பர்களே. கார்த்திக் எனக்குமே நீண்ட நாள் நண்பர். அவரோட சிறுகதைகள்லாம் அனுப்பி நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டுக்குவார். நான் சொல்ற சில திருத்தங்களை அவருக்கு ஒப்புதல் இருந்தால் அதை அதில் செயல்படுத்தவும் செய்வார். அவருடைய முதல் நாவலோட விமர்சன கூட்டத்தில் நான் பேசினேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச உரைகள்ல ஒன்று அது. அப்புறம் இந்த நாவலுமே வந்து அவரோட கைப்பிரதியை என்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் கொடுத்து வச்சிருந்தார். நான் இதை படித்து அதில் சில யோசனைகள் எனக்கு தோணுனதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். புத்தகமாக இனிமே தான் நானும் பார்க்கணும். ரெண்டு விஷயம் ஏன் இவ்வளவு இது அடிக்குது, ஏன் இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றேன்னு சொன்னாக்கா, ஒரு முந்தின தலைமுறை எழுத்தாளர்கிட்ட கைப்பிரதியை கொடுத்து படிக்க சொல்றது அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்குற கௌரவம். அது அதை அவர் எனக்கு கொடுத்துருக்கார். அப்புறம் அந்த விமர்சன கூட்டத்தில் பேசுறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தார். இப்போ மூணாவது தடவையாகவும் என்ன இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்க சொல்லி அழைச்சிருக்கார். இது எல்லாமே சந்தோஷமா இருக்கு மனசுக்கு ஒண்ணு. அப்புறம் கார்த்திகை பொறுத்த மட்டும் முந்தின நாவலுக்கும் இந்த நாவலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குங்கிறத நான் பார்க்கிறேன். முந்தின நாவல் அவருடைய துறை சார்ந்து, அவரோட அனுபவம் சார்ந்து எழுதப்பட்ட நாவல் அது. எல்லாருக்குமே யாரா இருந்தாலும் ஒரு நாவல் எழுதிட முடியும். அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட வாழ்க்கையோட அது நாள் வரையிலான அனுபவங்களை கோர்த்து அது மேலான அபிப்பிராயங்கள், அது மேலான விமர்சனங்கள், அது மேலான புகார்கள், அது குறித்த சந்தோஷங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒரு வரிசையில கோர்த்து கொடுத்துட்டாக்க அது ஒரு நாவல் ஆயிடும். அப்படிதான் ஒரு நம்பிக்கை தமிழ்ல இருக்கு. நிறைய நாவல்கள் அப்படித்தான் வருது. ஆனா அந்த நாவல்ல, அந்த நட்சத்திரவாசிகள்ல அவர் சில முக்கியமான ஆஹ் அபிப்பிராயங்கள் வச்சிருந்தார், சில விஷயங்களை கவனப்படுத்தி இருந்தார். அது வந்து ஒரு மூடின கோட்டையா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பெரும் சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய, ஆஹ் பெரும் பொறாமையை எழுப்பக்கூடிய ஒரு துறையா அது கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தப்போ உள்ளுக்குள்ள எவ்வளவு அழுத்தம் இருக்கு, எந்த மாதிரி மனிதார்த்தம் செயல்படுது அங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த நாவல்ல சொல்லியிருந்தார். இந்த நாவல் முழுக்க வேற. இதை வந்து இதோட ஒரு பகுதி வரலாற்று நாவலாகவும் ஒரு பகுதி சமகால சமூக நாவலாகவும் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே தரவுகள் உள்ள நிரூபணங்கள், சாட்சியங்கள் உள்ள சம்பவங்கள். ஆனா புனைவான கதாபாத்திரங்கள் வழியா அந்த சம்பவங்கள் மறுபரிசீலனைக்கு ஆளாகுது. இது இந்த நாவல்ல புதுசா நடந்திருக்கு. அப்புறம் கடந்த காலம் அங்க இருந்த ஒரு ரெண்டு மூணு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அப்படித்தானே இருந்த ஒரு சமூக சூழ்நிலைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இவ்வளவு முன்னேறின நாகரிகத்துல மிகப்பெரிய அளவுல முன்னேறிவிட்ட ஆக நம்பப்படுகிற இப்பத்திய சூழ்நிலைக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறது இந்த நாவலை படிக்கும்போது தெரியுது. அந்த அளவுலையும் இந்த நாவல் முக்கியமானதா நான் நினைக்கிறேன். அப்புறம் அவருக்கு மொழி மேல இருக்கக்கூடிய அக்கறை ஒவ்வொரு படைப்பை படைக்கும் படிக்கும் போதும் எனக்கு தெரிய வருது. அவர் எந்த அளவுக்கு கவனம் எடுத்து ஆஹ் மெனக்கெடுறார் அப்படிங்கிறது தெரியுது. இதுலயும் அந்த மெனக்கெடல் மிக நல்லாவே தெரிய வந்திருக்கு. கார்த்திக் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.
ஏற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். யுவன் சந்திரசேகர் என்னோட வாத்தியார், இப்படிதான் நான் சொல்லுவேன். சார் மிக்க நன்றி. ஆஹ் ஆஹ் இதோட நிப்பாட்ட போறதில்லை, அடுத்தடுத்து கூப்பிடுவேன். அப்புறம் என் ஸ்ரீராம் அவர்களுக்கும் தம்பி பிரவீன்குமார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மற்ற நண்பர்கள், ஆஹ் அழைப்பை ஏற்று வந்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி. யுவன் சந்திரசேகரோட படைப்புகள் படிச்சவங்களுக்கு தெரியும், அவரோட ஒவ்வொரு ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாடியும் வந்து அந்த கதை சார்ந்தோ அல்லது அந்த நாவல் சார்ந்தோ எந்த புள்ளியிலேருந்து அந்த நாவல் தொடங்குனது அல்லது எங்க அதை வந்து அவர் அந்த நாவல் எழுத தூண்டினது அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த லைன்லேயே நானும் பேசி பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ இந்த நாவல் பிரவீன் சொன்ன மாதிரி மண் இருந்து எழுதப்பட்ட நாவல் தான் இது. ஆனால் அந்த மண் சிறுகதை எங்கே தோன்றுச்சுன்றதுல மட்டும் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும். ஸோ நான் ஆஸ்திரேலியா இருந்தேன். அப்போது அங்கே சர்க்குலர் கேன்னு ஒரு ஏரியா உண்டு. அங்கே வந்து எப்படின்னா அது வந்து ஒரு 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 போர்ட், கடலோட சேர்ந்த ஒரு பகுதி. அங்கே அப்படியே ஒரு கேஃபேலாம் இருக்கும். ஈவினிங் போல் உட்காந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு இருப்போம். அப்படி ஒரு காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மியூசிக் வருது. டிஜிட் டூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழங் வாத்தியத்துலேருந்து ஒரு ஓசை வருது. எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அந்த ஓசை கேட்கும்போது. அப்போ அந்த காஃபி குடிச்சு அப்படியே நிப்பாட்டிட்டு நான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். அந்த ஆஸ்திரேலியா சேர்ந்த பழங்குடிகள் வந்து அந்த ஓசையை எழுப்பி அந்த சத்தத்தை எழுப்பி அது மூலமா கிடைக்கக்கூடிய சிறிய பிச்சைன்னு சொல்றதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. பட் ஆனால் அது மூலமாக கிடைக்கக்கூடிய அவங்க வாழ்றாங்க. அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் ஆஸ் ஆசியா கண்டத்துலேருந்து ஒரு மூலையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து நிற்காந்துட்டு நான் உட்காந்து ஸ்டைலாக காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், பல்லாயிரம் வருஷமா இங்கே இருந்துட்டு இருக்கவன் அங்கே உட்காந்து நான் போடுற ஒரு டாலர் ரெண்டு டாலருக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வாத்தியத்தை வாச்சிட்டு இருக்கான். இதுல இருந்த முரண்பாடு வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அந்த இதுல இருந்து தான் மண் எழுத தொடங்கினேன். அதோட விரிவாக்கமாக தான் இந்த நாவல் வந்திருக்கு. நண்பர்கள் வாட்சி.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. வாசகர்கள் கார்த்திக் பாலசுப்ரமணியத்திடம் தாங்கள் வாங்கும் நூல்களில்.